காய்ச்சலை தடுக்க அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், அப்படின்னா அது பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன்
ம் இல்லை உங்களுக்கு டே
Sir dengue dengue sir sir Vijayabhaskar sir sir
ம் ம் ம்
அறிகுறி எப்படி எடுக்கிறீங்களோ அதை வெளி வெளியில சொல்லக்கூடாதுன்னு ஒரு மறைமுக உத்தரவு இருக்குதுன்னு சொல்றாங்க.
அப்போ we are we are we are we are very open, we are very டிரான்ஸ்பரண்ட்டுங்க.
அதை பத்தி.
எந்த இடத்துலையும் காய்ச்சல் என்பது உங்களுக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் ஜிகா வைரஸே நாங்கள் தான் டிக்ளேர் பண்ணோம். அதாவது நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அஞ்சட்டின்ற ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மலையில் உள்புறம் இருக்கக்கூடிய ரிமோட் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப சுகாதார நிலையில் ஒரு ஃபீவர் வருது. அவரை நம்ம எக்ஸாமின் பண்ணுறோம். அவருக்கு வந்து எல்லா பிளட் டெஸ்ட்டும் நெகட்டிவ் வருது. டெங்குக்கு நெகட்டிவாக வருது, மலேரியா நெகட்டிவாக வருது, லெப்டோஸ்பைரோசிஸ் நெகட்டிவாக வருது, ஸ்வைன் ஃப்ளூ நெகட்டிவ் வருது. அதுக்கப்புறம் தான் நம்ம ஜிகா வைரஸ் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணுறோம். அவருக்கு ஜிகா இருந்ததை we declare to the ப்ரெஸ்ஸுங்க. நாங்கள் தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணோம். அதனால் வந்து அரசு வந்து உங்களுக்கு டெங்கு காய்ச்சல் குறித்த எந்த விவரங்களையும் மறைக்கவில்லை, மறைக்க சொல்லவும் இல்லை. We are very open. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவருக்கு என்ன காய்ச்சல் என்பதை கண்டறியக்கூடிய அளவிற்கு we are well எக்யூப்டுங்க. தொண்ணூறு எலிசா சென்டர்ஸ் இருக்குது. அது மட்டுமல்ல, நாங்கள் ஃபுல்லாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் த்ரூ ஐஎம்ஏ த்ரூ நம்முடைய சிஸ்டம் மூலமாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையும் நம்ம மானிட்டர் பண்ணியிருக்கோம். Fever surveillance report daily chief செக்ரட்டரிக்கு நமக்கு வந்துகிட்டு இருக்குது. பன்னிரெண்டு சுகாதார மாவட்டங்களில் காய்ச்சல் தாக்கம் அங்கெல்லாம் இப்போ முழுமையாக கட்டுப்படுத்தி இப்போ டிக்ரீஸ் டிக்ளைனில் இருக்குது. அதாவது இப்போ கிராஃப் வந்து டிக்ளைனில் இருக்குங்க. நானே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனே இப்போ உங்களுக்கு தெரியும், உடனே நான் வந்து பழனி, சிவகங்கை மாவட்டம், அதற்கு பின்னால் திண்டுக்கல், அதற்கு பின்னாடி பழனி, அதுக்கு பின்னாடி ஆயங்குடி போன்ற பகுதிகள்லாம் நானே நேரடியாக சென்று கள ஆய்வுகளையும் மேற்கொண்டிருக்கின்றேன். திருப்பியும் கள ஆய்வு செல்ல இருக்கின்றோம். முழு வேகத்தில் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வார் ஃபுட்டிங் எஃபர்ட்டில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிறோம். ரெண்டு நாள் முன்னாடி டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் நம்ம யாரையும் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. வீடியோ கான்ஃபரன்ஸ் முந்தா நேற்றைக்கு முன்தினம் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் அனைத்து ஜேடி, டிடி, டீன், அப்புறம் நம்ம வந்து ஃபுட் சேஃப்டி டிஓஸ் இருக்கக்கூடிய அத்துணை எம்ஹெச்ஓ, சிஹெச்ஓ எல்லாத்தையும் நம்ம வீடியோ கான்ஃபரன்ஸை வச்சு ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். வார் ஃபுட்டிங் எஃபெக்டில் நம்ம பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். பருவகால கட்டத்தில் இந்த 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 சவால்கள் நமக்கு இருக்கும். அதை சந்தித்து எந்த பதட்டமும் இல்லாமல், பீதி இல்லாமல், உயிரிழப்பு இருக்கக்கூடாது என்பதில் நாங்கள் அரசு உறுதியோடு இருக்குது, தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கிறோம்.
அமைச்சர்களோட இணையதள தொடர்பை வந்து தமிழ்நாடு வெப்சைட்ல இருந்து நீக்கியிருக்காங்க.
தேங்க்ஸுங்க.
Sir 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 Vijayabaskar.